Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், கருணையின் தேவனாகிய இயேசு சுவாமி உங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய நாள்ல பெரிய பெரிய நன்மைகளை செய்வாராக. ஆமென். தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட எரேமியா எழுதின புஸ்தகத்துல முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இந்த காலை வேளையில தேவனாகி கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமாக நிச்சயமாக மாற்றுவார். அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றவே இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாரு, அவர் வந்தார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ரொம்ப ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு நீங்க ரொம்ப வருந்துறீங்களா? கவலைப்படாதீங்க. நிச்சயமா இந்த வார்த்தை எனக்கு கூட, என்னுடைய துக்கத்தை கூட தேவனாகிய கர்த்தர் சந்தோஷமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த வார்த்தை கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா தேவன் எனக்கு இதை பேசினார் என்பதை நான் நம்புகிறேன். உங்களுக்கும் தேவன் பேசினார் என்று சொல்லி நீங்க நம்புங்க. நான் சொல்றேன், இந்த காலை வேளை துக்கம் நிறைஞ்சு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க துக்கத்தை நிச்சயமா சந்தோஷமாக மாற்றுவார். துக்கத்துக்கு ஆப்போசிட் சந்தோஷம். நிச்சயமா சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சே கிடைக்கும். Because காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார். அவர் அவர் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சஞ்சலத்தை, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சஞ்சலத்தை அவர் மாற்றப் போகிறார். உங்களை அவர் சந்தோஷப்படுத்துவார். உங்களை சந்தோஷமா வைப்பார். எந்த விஷயத்துக்கும் நீங்க கவலைப்படாதீங்க. ரொம்ப பிரச்சனை இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. எழுந்திருக்கவே முடியலையா? ரொம்ப டென்ஷனா, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனா, ரொம்ப ஒரு மாதிரி யோசிக்கவே முடியலையா? அந்த மாதிரி ஒரு துக்கத்தை நீ இருக்கிறியா? கவலைப்படாத. உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சந்தோஷத்தை அவர் நிச்சயமாக, உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். ரொம்ப சஞ்சலமா இருக்கா? இந்த ஜனங்களுக்கு மத்தியில வாழ முடியலையா? ரொம்ப சஞ்சலமா, கவலைப்படாத. உன் சஞ்சலத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி எந்த ஜனங்களுக்கு முன்னாடி வாழ முடியலையோ அதே ஜனங்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி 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 மகிமையில கர்த்தர் வைப்பார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? நாம தான் அடிக்கடி க-, ஆண்டவரை கனப்படுத்தணும். நம்ம அடிக்கடி நம்ம பேசுறோம் இல்லைங்களா, ஆண்டவரை கனப்படுத்தணும் கனப்படுத்தணும்னு. சில நேரங்களில் தன் பிள்ளை ஆண்டவர் கனப்படுத்துவராக கூட இருக்கிறார். ஆமேன். உங்களை நிச்சயமா கர்த்தர் கனப்படுத்தி உங்களை மகிமையில நடத்தி இந்த ஜனங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். நிச்சயமா உங்களுடைய துக்கத்தை கர்த்தர் கேட்டு அறிந்து இந்த புதிய நாளில சந்தோஷமாக அதை மாற்றி கொடுப்பார். உங்க சஞ்சலத்தை அவர் மாற்றுவார், உங்களை தேற்றுவார். எல்லாமே சந்தோஷமாக கர்த்தர் வைப்பார். இந்த புதிய நாள் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு புதிய விடியலை கொண்டு வரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன மொத்த வார்த்தைகளும் நடக்கும். Because வானம் பூமி ஒழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. நண்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. ரொம்ப துக்கமா நோ வழி, இந்த துக்கம் எல்லாம் இப்போ சந்தோஷமா இன்னும் கொஞ்ச நேரத்துல மாறப்போகுது. இந்த புதிய நாள்ல முழங்கால் படியிட்டு நீ ஜெபம் செய். நீ ஜெபம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே இந்த காரியங்கள் எல்லாம் மாறி பெரிய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு கூட இந்த வார்த்தை ரொம்ப அதிசயமா, ரொம்ப எனக்கு ரொம்ப தேற்றுதலா இருக்கு. இப்ப நான் கூட போய் இதை பேசிட்டு வந்து நான் முட்டி போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன். ஆண்டவரே, நீ கொடுத்த அன்பின் வார்த்தைக்காக நன்றி என்று சொல்லி அப்பொழுது அந்த வார்த்தையின் வல்லமை எனக்குள்ள இறங்கும். அதே மாதிரி நீங்க ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தையின் வல்லமை உங்களுக்குள்ள இறங்கும். நிச்சயமாய் இந்த வார்த்தை உங்களை விடுவிச்சே விடுவிக்கும். ஆமீன். வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிற தேவனே, நல்ல வார்த்தைக்கு கோடி ஸ்தோத்திரம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். ஹாய் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் தயவு செய்து கவலைப்படாதீங்க. உங்க துக்கம் எல்லாம் இந்த புதிய நாள்ல கண்டிப்பா ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றி கொடுப்பார். உங்களை தேற்ற அவர் வந்துட்டே இருக்கிறார். உங்க சஞ்சலம் மாறும், எல்லாமே சந்தோஷமாக மாறும். கவலைப்படாதீங்க. புன்னகையோடு கூட இந்த நாளை ஆரம்பிங்க, நம்பிக்கையோடு கூட இந்த நாளை ஆரம்பிங்க. இந்த அதிகாலையில எழுந்துச்சு சொல்றேன், நீங்க நம்புகிறவர் ரொம்ப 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 வல்லவர். அவர் அவரால் எல்லாமே செய்ய முடியும். சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.